செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பயங்கர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள்? நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் விடுமுறை வரும்னு. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் சற்று வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தகவல்களை வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்கிறது அங்கெல்லாம் வந்து விடுமுறை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்து கொண்டிருக்க குறிப்பிட்ட இடங்களில் மழையின் வந்து பார்த்திங்கன்னா தாக்கம் குறையாமல் அப்படியே வந்து இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும், அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வந்து கரூர், அதன் தொடர்ச்சியாக தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள், விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் மழையினால் வந்து அங்கே விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக மற்றும் செல்லக்குட்டீஸ் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறதா என்பதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள் செல்லக்குட்டீஸ் எல்லாருமே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவு ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இல்லைனாலும் கூட குறிப்பிட்ட மாவட்டங்களை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதனால் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், விடுமுறை என்பது விடுறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் மழை பெய்யுது அப்படின்றத கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.